அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, பொதுவெளியில் நபிவழி என்ற தலைப்பின் கீழே நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அற்புதமான விஷயங்களை அறிந்து வருகிறோம். இன்றைய இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் அல் ஈசார், முன்னுரிமை அளித்தல். தன்னை விட பிறருக்கு முன்னுரிமை அளித்தல், இது Sunnah. சஹாபாக்களை பற்றி திருமறை அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்வான், யுசிரூன அலா அன்ஃபுசிஹிம் வலவ் கான பிஹிம் ஹசாசா. தங்களை விட பிறருக்கு அவர்கள் முன்னுரிமை அளிப்பார்கள், தாங்கள் அந்த விஷயத்திற்கு மிகவும் தேவையுடையவர்களாக இருந்தாலும் சரியே. முன்னுரிமை அளிப்பது என்பது இருக்கிறதே சஹாபாக்களுடைய பண்பு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறை. அது ஒரு Sunnah, அற்புதமான ஒரு Sunnah. முன்னுரிமை அளிப்பது என்றால் என்ன? அது பல்வேறு கட்டங்களில் பல்வேறு சூழ்நிலைகளில் அந்தந்த சந்தர்ப்பத்திற்கு ஏற்றாற்போல் அது அமைந்துவிடும். அந்தந்த சந்தர்ப்ப சூழ்நிலையிலே நாம் அதை செயல்படுத்த வேண்டும். அப்படி செயல்படுத்துகின்ற பொழுது இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த வழிமுறை என்பதை புரிந்து நாம் செய்தோம் என்று சொன்னால் ஒரு Sunnah வை செயல்படுத்தியவர்களாக நாம் ஆகி போவோம். இப்பொழுது பாருங்கள், ஹதீஸுகளிலே ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சஹ்ல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக ஒரு வயதான பெண்மணி வந்தார்கள். வந்தவர்கள் நபிக்கு அன்பளிப்பாக தருவதற்கு தன்னுடைய கரத்தினாலே தான் நெய்த ஒரு மிகப்பெரிய ஒரு நூல் போர்வையை கொண்டு வந்தார்கள். வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், நபியே, இந்த போர்வையை என் கையாலே நான் நெய்தேன், இதை நான் உங்களுக்கு அன்பளிப்பாக தருகிறேன், நீங்கள் இதை அணிய வேண்டும் என்று அந்த பெண்மணி கோரிக்கை வைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷமாக அதை வாங்கி கொண்டார்கள். வாங்கி கொண்டு வீட்டிற்கு சென்றவர்கள் அடுத்து தொழுக வருகின்ற பொழுது அந்த போர்வையை கைலியாக அணிந்து பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள். கீழாடையாக அணிந்து பள்ளிக்கு வருகிறார்கள். எல்லோருமே அதை பார்க்கிறார்கள். அந்த வயதான பெண்மணி கொடுத்த அந்த போர்வையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழாடையாகவே அணிந்து வந்து விட்டார்கள் என்று ஆச்சரியமாக பார்த்தார்கள். அப்பொழுது அங்கிருந்த ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கிறார், நபியே, உங்களுடைய இந்த கைலி கீழாடை மிக அழகாக இருக்கிறது, அற்புதமாக இருக்கிறது, இதை நீங்கள் எனக்கு அன்பளிப்பாக தருவீர்களா என்று கேட்டார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்கு விரைந்து சென்றார்கள். சென்று வேறு ஒரு ஆடையை மாற்றி அணிந்துவிட்டு இதை கொண்டு வந்து இந்த தோழரிடத்தில் கொடுத்து விட்டார்கள். அந்த தோழர் அதை பெற்றுக்கொண்டார். விஷயம் முடிந்து விட்டது.
பிறகு சில நபித்தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியாமலேயே நபியினுடைய அந்த கீழாடை அழகாக இருக்கிறது, எனக்கு தருவீர்களா என்று கேட்டாரே, கேட்டு அதை பெற்றுக்கொண்டாரே, அந்த தோழரிடத்தில் செல்கிறார்கள். சென்று, ஏனப்பா இப்படி செய்தாய், நபியை தர்ம சங்கடத்திற்குள்ளாக்கி விட்டாயே, உனக்கு தெரியாதா, ஒரு வயதான பெண்மணி தன் கையாலேயே நெய்து அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிய வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்து கொடுத்த அன்பளிப்பு, நபி அதை விரும்பி அணிந்து வந்தார்கள், அதை நீ உனது விருப்பத்தை தெரிவித்து பெற்றுக்கொண்டாயே என்று அவரை லேசாக கண்டிக்கின்ற விதத்தில் அவர்கள் பேசுகிறார்கள். உடனே அந்த நபித்தோழர் சொன்னார், இதை நான் அணிந்து பள்ளிவாசலுக்கு வர வேண்டும் என்பதற்காகவெல்லாம் கேட்கவில்லை. நபி அணிந்த இந்த ஆடை என்னுடைய மரணத்திற்கு பின்பு அது என்னுடைய கஃபனுடைய ஆடையாக ஆக வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருந்தது. அதனாலே நபியிடத்தில் அதை எப்படியாவது கேட்டு பெற்றுவிட வேண்டும் என்பதற்காகவே சொன்னேன் என்று அவர்கள் சொல்ல, தோழர்கள் அங்கே அமைதியாகிறார்கள். அவருடைய வாழ்க்கை வரலாறில் எழுதப்படுகிறது, எந்த நபித்தோழர் நபியிடத்தில் அந்த கீழாடையை தனக்கு அன்பளிப்பாக தாருங்கள் என்று கேட்டு வாங்கினாரோ அந்த நபித்தோழர் தன்னுடைய மரணத்திற்கு பிறகு அந்த ஆடையில் தான் கஃபனாக சுருட்டப்பட்டு அடக்கப்பட்டார் என்று நாம் பதிவுகளிலே காண்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்பை பாருங்கள். தான் விரும்பி அணிந்து வந்த ஒரு பொருள், தனக்கு ஒரு வயதான பெண்மணி ஆசையோடு நெய்து கொடுத்த அந்த ஆடை, வேறொரு தோழர் அதன் மீது ஆசைப்பட்டு கேட்டதுமே அதை உடனே கொடுத்து விடுகிறார்கள். இதுதான் அல் ஈசார் என்று சொல்வார்கள், பிறருக்கு முன்னுரிமை அளிப்பது. எத்தனையோ விஷயங்களில் நாம் பார்த்திருக்கிறோம். எத்தனையோ விஷயங்கள் சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே தங்களுக்கு வீட்டில் இருக்கின்ற உணவு குறைவாக இருக்கும். வீட்டிற்கு விருந்தாளி வந்து விட்டார் என்பதற்காக அவர்கள் நடந்து கொண்ட விதமெல்லாம் அற்புதமானது. ஒரு நபித்தோழர் நபியிடத்திலே காலையில் பள்ளிக்கு வருகிறார். நபி அவரை பார்த்து சிரிக்கிறார்கள். சிரித்துவிட்டு சொல்கிறார்கள், தோழரே, நேற்று இரவு நீங்கள் உங்கள் விருந்தாளியோடு நடந்து கொண்ட விதத்தை கண்டு அல்லாஹ் சிரித்தே விட்டான் என்று சொல்ல அந்த தோழருக்கு அவ்வளவு குளிர்ச்சியாக மனம் குளிர்ந்து போனது. அப்படி அவர் என்ன செய்தார்? விருந்தாளி ஒருவர் வருகிறார். தன்னை யாராவது விருந்தாளியாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று பள்ளிவாசலிலே அறிவிப்பு கொடுக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே வீட்டில் கேட்கிறார்கள், என்ன இருக்கிறது? வீட்டில் ஒன்றுமில்லை என்று மட்டுமே பதில் வருகிறது. அங்கிருந்த ஒரு நபி தோழர் இவரை நான் அழைத்து செல்கிறேன் என்று தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து சென்றார். அங்கு சென்று பார்த்தால் அவருடைய மனைவியிடத்தில் கேட்கிறார். அவர் மனைவி சொல்கிறார்கள், நம் இருவருக்கும் உணவு இல்லை, குழந்தைகளுக்குரிய உணவு மட்டுமே இருக்கிறது. அப்போது நபித்தோழர் சொல்கிறார், குழந்தைகளை எப்படியாவது தூங்க வைத்து விடுங்கள், உணவை சமைத்து விடுங்கள், விளக்கை சரி செய்வது போன்று விளக்கை அணைத்து விடுங்கள்.
இப்படியே செய்தார்கள். அந்த விருந்தாளியும் அமர்ந்து அந்த குழந்தைகளுக்காக இருந்த அந்த உணவை விருந்தாளிக்கு வைக்கிறார்கள். மனைவி விளக்கை சரி செய்வது போன்று சரி செய்து விளக்கை அணைத்தும் விடுகிறார்கள். இப்பொழுது தாங்களும் அமர்ந்து அங்கே உணவு உண்பது போன்று பாவனை செய்கிறார்கள். அந்த விருந்தாளி வயிறார உண்டு விட்டார், நன்றாக தூங்கினார். இவர்கள் குடும்பம், கணவன் மனைவி குழந்தை அத்தனை பேருமே பட்டினியாக உறங்கினார்கள். இது அல்லாஹ்வுக்கு தெரியும் அல்லவா? அல்லாஹ் சிரித்தான். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அறிவித்தான். மறுநாள் காலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழருக்கு அதை சுப செய்தியாக சொல்லித் தந்தார்கள். அன்பிற்கினியவர்களை இப்படித்தான். ஆனால் இன்றைய காலகட்டம் இருக்கிறது, பசியால் வாடுபவர்கள் நிறைய இருக்கிறார்கள். நமக்கு கண்டிப்பாக உணவு இருக்கும். பசியால் வாடுகிற மக்களுக்கு நம்மால் முடிந்தவரை உணவுகளை வாங்கி கொடுக்க வேண்டும். தேவையுடைய ஒரு தேவை என்று நம்மிடத்தில் கை நீட்டினால் அதை துருவி ஆராயாமல் அவருடைய தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும். பேருந்துகளிலோ ரயில்களிலோ நாம் பயணம் செய்கிறோம் என்று சொன்னால், நாம் ஒரு இருக்கையில் அமர்ந்திருக்கிறோம். அந்த இருக்கை பிரத்யோக இருக்கைகள் அல்ல. வயதானவர்களுக்கோ ஊனமுற்றவர்களுக்கோ கர்ப்பிணி பெண்களுக்குரிய ஒதுக்கப்பட்ட இருக்கை அல்ல. அங்கு வேறு அமர்ந்திருக்கிறார்கள், அதற்குரியவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இப்பொழுது நாம் பொதுவான இருக்கையில் அமர்ந்திருக்கிறோம். அங்கு வயதானவர் வருகிறார், வயோதிக பெண்மணி வருகிறார்கள், அல்லது குழந்தைகள், சிறு குழந்தைகளை சுமந்து கொண்டு வருகிறார்கள். இப்படிப்பட்ட நிலத்திலே நாம் எனக்குரிய இடத்தில் தானே நான் அமர்ந்திருக்கிறேன் என்ற எண்ணத்திலே இல்லாமல் உடனே எழுந்திருத்து அவர்களுக்கு இடம் கொடுத்து விட வேண்டும். யுசிரூன அலா அன்ஃபுசிஹிம், தங்களை விட பிறருக்கு முன்னுரிமை அளிப்பார்கள். அந்த நேரத்தில் அவருடைய முகத்தில் ஒரு சிரிப்பு இருக்கும் அல்லவா? அந்த சிரிப்பு இருக்கிறது 1000 நன்றிகளை வார்த்தை அல்லாமலே உதித்து காட்டும். அன்பிற்கினியவர்களே, இப்படித்தான் பொதுவெளியில் பிறருக்கு நாம் முன்னுரிமை அளிக்க வேண்டும். நாம் ஒரு வரிசையில் நிற்கிறோம், வரிசையாகத்தான் நின்று அந்த பொருளை வாங்க வேண்டும், அங்கு இருப்பவரை சந்திக்க வேண்டும் என்று இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். வரிசையாக நிற்கிறோம். பின்னால் இருப்பவர் ஒருவர் சொல்கிறார், எனக்கு மிகவும் அவசரம், இப்படிப்பட்ட ஒரு வேலையை நான் விட்டு விட்டு வந்திருக்கிறேன், தயவு செய்து எனக்கு நீங்கள் சற்று இடம் கொடுத்தால் நான் முன்னால் சென்று இந்த வேலையை முடித்துவிட்டு சென்று விடுவேன் என்று அவர் சொல்லுகிறார். ஏதோ ஒரு காரணம், அது ஏற்கத்தக்க காரணமாகத்தான் இருக்கிறது. எல்லோருக்கும் காரணம் இருக்கிறது, எல்லோருக்கும் வேலை இருக்கிறது, எல்லோருக்கும் பிரச்சனை இருக்கிறது, இது மறுப்பதற்கு இல்லை. இப்படிப்பட்ட நிலையில் ஒருவர் உண்மையாகவே அவர் உண்மை சொல்லுகிறார் என்பதை அவர் முகத்தை பார்த்தும் அவருடைய வார்த்தையினுடைய விதத்தை பார்த்தும் நாம் அறிந்து கொள்ளலாம் அல்லவா? அப்படி ஒருவர் நம்மிடத்தில் கேட்டால் சரி செல்லுங்கள், முன்னாடி செல்லுங்கள் என்று இடம் கொடுத்து அனுப்பலாம். இப்படி எத்தனையோ விஷயங்கள். பேருந்திலே ஏறப்போகிறோம், முண்டி அடித்துக்கொண்டு ஏறுவதற்கல்ல, நம்மை விட வயோதிகர்கள் அங்கே பொருட்களை சுமந்து கொண்டோ அல்லது ஏதோ ஒன்றை எடுத்துக்கொண்டு நுழைகிறார்கள், அவர்கள் நுழையட்டும் என்று நாம் இடம் கொடுக்க வேண்டும். இப்படி எத்தனையோ விஷயங்கள் வாழ்க்கையில் இருக்கிறது, சின்ன சின்ன விஷயங்கள். இதுவெல்லாம் நாம் செய்து வருகிறோம், இல்லை என்று மறுப்பதற்கு இல்லை. பொதுவாக செய்து வருகிறோம், மனிதாபிமான அடிப்படையில் செய்து வருகிறோம். இவையையே நாம் நபி வழி என்ற எண்ணத்தில் செய்தோம் என்று சொன்னால், நபி இப்படித்தான் சொன்னார்கள், நபி இவ்வாறு செய்ய சொன்னார்கள், அல்லாஹ் இப்படி செய்பவர்களை பாராட்டி பேசியிருக்கிறான் என்ற எண்ணத்தில் நாம் செய்தோம் என்று சொன்னால் ஒரு Sunnah வை உயிர்ப்பித்தவர்களாக ஆகி போவோம்.
பொதுவெளியில் நபிவழி என்ற வரிசையில் அமல்படுத்திய நன்மை நமக்கு அல்லாஹ் தருவான். எனவே அன்பிற்கினியவர்களே, இந்த எண்ணத்தில் பிறருக்கு முன்னுரிமை அளித்தல் என்ற செயலை நாம் Sunnah நபி வழி என்ற எண்ணத்தில் செய்வோமாக. அல்லாஹ்விடத்தில் நன்மையை பெறுவோமாக. மீண்டும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.